தி.வி.க பெண் செய்த கேவலம் குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம விரிவாக காண இருக்கோம். தி.வி.க அப்படிங்கிறது திராவிடர் விடுதலை கழகம். அவர்களுடைய நூற்றாண்டு பொதுக்கூட்டம் நடத்துவதற்காக தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா பல இடங்கள்ல இந்த சுவர் விளம்பரம் செய்வாங்க இல்லையா, அந்த வேலையை பார்த்துருக்காங்க. எதற்காக இது எல்லாத்தையுமே நம்ம பதிவு பண்ணுறோம் அப்படின்னா மக்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். அண்ட் இந்த விஷயத்தை நமக்கு தெரிவதற்கான காரணம் என்னென்னா, சாட்சி போட்ட ஒரு அக்கா வந்து அண்ணன் seeman அவர்கள் வந்து சமீபத்தில் ஒரு நிகழ்வு நடத்தியிருந்தார் காட்டு மன்னார் கோயிலில். நிச்சயம் அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஒரு நூற்றாண்டு விழா. தாத்தா ஆனைமுத்து அவர்களுக்கும் ஐயா கலியபெருமாள் அவர்களுக்கும் இணைந்து அந்த திருவிழா நடந்திருந்தது. காட்டுமன்னார் கோயிலில் நடந்தது. நிச்சயம் வந்து எல்லாருக்குமே அந்த நிகழ்வு தெரிந்திருக்கும் நான் நினைக்கிறேன். அந்த நிகழ்வு நடந்து முடிந்த பிறகு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதற்காக ஒட்டப்பட்ட அந்த போஸ்டர்கள்லாம் நிறைய இடத்துல அப்படியே இருக்கும். இப்போ அந்த போஸ்டர் மேலே ஒரு போஸ்டர் ஒட்டணும் அப்படிங்கிறத கூட ஒரு விளம்பரப்படுத்துவது போல், விளம்பரப்படுத்துவது விடுங்க, அந்த கேவலமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ஷார்ட்ஸ் போட்டிருக்காக்கா அண்ணன் seeman அவர்களது முகத்தை அடிப்பதாக அவங்க குத்துற மாதிரியான ஒரு விஷயங்கள் பண்ணுறாங்க. அதுக்கு மேலே வசைவு பாலைகள் நிறைய கேவலமான ஒரு வார்த்தைகளை seeman அவர்களை பேசி அவருடைய முகத்தை நாங்கள் வந்து ஒட்டப்போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, பெரியார் அவர்களுடைய புகைப்படம் தான் அந்த திராவிட விடுதலை கழகம்னாலே அதுதான்ல, அதை எடுத்து போட்டு அதை அவங்க வந்து மூடிட்டாங்களாம். ஒரு போஸ்டர் மூடுறதுக்கு கூட ஒரு விளம்பரம் செய்து seeman அவர்களை இழிவுபடுத்தணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு அந்த அளவுக்கு பாதிப்பை உண்டாக்கி இருக்கிறது அப்படின்னும் போது நமக்கு மகிழ்வாகத்தான் இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி எதையாவது செய்திருக்கிறதா, அவர்களுக்கு அச்சப்படுற அளவுக்கு ஏதாவது செஞ்சிருக்கா அப்படின்னு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே கிடையாது அப்படின்னு பேசக்கூடிய இந்த திராவிடர் கழகங்களை கூட இப்போ அண்ணன் seeman அவர்களது புகைப்படத்தோடு இருக்கக்கூடிய ஒரு போஸ்டர் மேலே போஸ்டர் ஒட்டி விளம்பரம் தேடிக்கிட்டு திரியிறாங்க. அதுவும் ஒரு பெண்ணை வைத்து பேச வைத்து, அது ஒரு ஆண் வீடியோ எடுத்து அந்த ஆண் வந்து சொல்லி கொடுக்குறாரு, இல்லை இன்னும் இப்படி திட்டுங்க அப்படி திட்டுங்கன்னு. ஆனால் இதெல்லாம் எந்த லிஸ்ட்டில் உங்களை வைக்கிறதுனே தெரியல, அவ்வளவு இழிவாக இருக்குது இந்த மாதிரியான ஒரு வேலையை பார்க்குறது. உண்மையாகவே அவங்க இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. இப்போ வெறும் புகைப்படமாக பதிவு பண்ணியிருக்கோம், அவங்க பேசியிருக்க அந்த ஆடியோவோட அந்த விஷயத்தை நம்ம பதிவு பண்ணியிருக்க லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன், நிச்சயம் பாருங்கள். எந்த அளவிற்கு அவர்கள் இறங்கி இருக்கிறார்கள் அண்ணன் seeman அவர்களை அழிப்பதற்காகவும், அதே நேரத்தில் தமிழ் தேசிய கொள்கை எந்த அளவிற்கு திராவிடத்திற்கு தொல்லை கொடுத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கும்போது மிக்க மகிழ்வாக இருக்கிறது.